சரியான புத்தா இருக்க.
கோழி குஞ்சுக்கு.
ஐயா, இதுல எவ்வளவு கரையா இருக்கும்?
நிறைய சரியா இருக்கும்.
என்ன சொல்லுங்க?
எண்ண முடியாது, வேணா எண்ணி பாருங்க.
எனக்கா?
ஆமா.
அட தேனோட மாதிரி இருக்க.
தேனடை தான்.
இது எத்தனை நாள் குஞ்சுக்கு போடலாம்?
ஒரு 4-5 நாள் கழிச்சு போடலாம். உடனே போட்டா கோழி குஞ்சு செத்து போகும்.
இது கரையான் வச்சுட்டு எதுவும் தண்ணி கிண்ணி வச்சா?
தண்ணி கூடாது.
இங்க பாருங்கப்பா, சரியான வேட்டை. சரியான வேட்டை இன்னைக்கு.
வேறு போட்டி வந்து இன்னைக்கு.
அம்மா, நேத்து நீங்க எடுத்தபடியே இன்னைக்கு நான் எடுக்கேன்.
இல்லையே, நான் முந்தாள் எட்டு போனேன்.
இப்போ நீ எத்தனை கோழி வச்சிருக்க?
நம்மகிட்ட ஒரு 100 இருக்கும்.
குஞ்சா?
ஆ. தாய் குஞ்சு எல்லாம் சேர்த்து.
ஐயோ, எங்க அண்ணன்?
அழகா இன்னைக்கு காணுன்னு பார்த்தேன்.
அம்மா.
வேற மயிர் இல்ல.
இது போட்டு என்ன செய்யும்?
கோழி குஞ்சு பெருசாகும்.
குஞ்சு மட்டும் கொடுக்கணுமா?
இருந்தா குஞ்சு பெருசும் கொடுக்கலாம்.
எப்பா நீ கறி குழம்பு சாப்பிடல, அதே மாதிரி இது கோழி எடுத்து கறி சாப்பாடு.
அம்மா. சரி சரி சரி. சாக்கில் போட்டு எடுத்துட்டு போறீங்களா? கரையான் வெளியே ஓடிடாதா?
அதெல்லாம் ஓடாதாங்க. இது வச்சுக்கோம் வீட்டுல.
இல்ல, இப்போ
இப்போ ஓடாது.
உள்ளே இருந்து தானே.
ம்.
ஒரு வீடு கட்டி குடுக்கியா கரையானுக்கு?
இது நீங்கள் அப்போ இப்போ வேலைக்கு வந்து வேலைக்கு வர்ற இடத்துல எங்கே இருந்துச்சு அப்படிதானே?
அதான் 10 மணிக்கு கழிச்சாமா கஞ்சி குடி டைம் ரெஸ்ட் இல்ல.
அந்த கேப்பில் எடுத்து வச்சுக்கிறிய.
அதுக்கப்புறம் எடுத்துக்கிடுவோம்.
இல்ல, தர நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க.
இந்த கரையான் வச்சு வேற ஏதாவது பெனிஃபிட் இருக்கா?
இரும்பு மாதிரி இருக்கும்.
நன்மைகள்?
நன்மை நீங்க தின்னா நன்மை தான்.
உங்களுக்கு பிடிக்கிற.
பிரபாரா, என்ன அடிக்க?
என்ன சொல்ல போனேன்? கோழி ஃபுல்லா நம்ம தோட்டத்துல இன்னைக்கு பார்த்தோம்னா கோழி ஃபுல்லா நாட்டுக்கோழி நம்ம போட்டிருக்கோம். நாட்டுக்கோழி பண்ணை.
ஆமாம்.
நாட்டுக்கோழி பண்ண அவ்வளோ ஒரு 2-3 செட்டு குஞ்சு வச்சு விட்டுருக்க பார்த்துடுங்க.
சரி.
அந்த குஞ்சுகளுக்கு என்னதான் நீங்க அந்த கோழி தீவனம் போட்டாலும் சரி, அந்த செயற்கை தீவனம் போட்டாலும் சரி, அது என்னன்னாலும் வளராது.
வளர மாட்டேங்கி.
இந்த கரையா இருக்கு பாத்தீங்களா?
ஆ.
கரையான் கொஞ்சோண்டு இந்த புத்து கரையான், புத்து கரையான் ஒரு கை போல அள்ளி போட்டா போதும். டெய்லி டெய்லி ஒரு கை போல அள்ளி போட்டா போதும். 15 நாள்ல சும்மா குஞ்சு அப்படியே விறு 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 விறுன்னு வளர்ந்துரும். அப்படி இந்த விட குஞ்சு மாதிரி வந்துடும்.
அதான்.
அந்த சத்தம், அந்த நோய், இந்த குளிர் டைம் மழை டைம்லாம் இருக்கு, அந்த டைம்ல அந்த கரையான் போட்டா வந்து வெறப்பானுக்கும் நோய் வராது.
விறப்பனுக்கும்.
இதை எப்படி கொத்தி எடுக்குன்னு பாருங்க.
இந்த மாதிரி புத்து புத்தா இருக்கும். இந்த புத்தை தான் நம்ம கொத்தணும்.
பாருங்க,
வரே சும்மா எல்லா இடத்துலயும் இந்த கரையான் கிடைக்காது. அரிய வகை கரையான், சரியான கரையான்.
இங்க பாருங்க, எவ்வளவு கரையா இருக்கு பாருங்க. அடே அப்பா, பாரு, இங்க பாருங்க.
இதான் அட்டை. போடுங்க போடுங்க.
ஐயே அப்பா, இதான் கரையான்.
இங்க பாருங்க மக்களே,
அந்த பாருங்க, கரையான் பார்க்காத ஆட்கள்லாம் பாத்துக்கிடுங்க. இதான் கரையான்.
இதான் எங்க கரையான காமி இந்த காணும் பாக்கிலாம் எல்லாம் இருக்கு பாருங்க. ஓடுதா குடுக்குடுன்னு ஒவ்வொரு ரேக்குள்ளயும் அப்படியே கரையான் வந்து செட் செட்டா உட்காந்துருக்கும்.
இந்த கரையான் தான் இந்த ஈசல் ஈசலுங்களே ஈசலா மாறுறதும் இந்த கரையான் தான்.
கரையான் தானே.
மழை டைம்ல ஈசல் மாறி அந்த முத்தின கரையான் ஈசலா மாறிடும்.
இதுல இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, நாங்க கூட வீடு இப்படி அடுக்கடுக்கா கட்டினது கிடையாது. இந்த கரையை எப்படி அடுக்கடுக்கா கட்டிட்டு பாருங்க. என்ன மழை வந்தாலும் சரி, என்ன வெயில் அடிச்சாலும் சரி,
கரையாது, ஒன்றும் செய்யாது.
இந்த பில்டிங்குள்ள தண்ணியே போகாது.
தண்ணியே போகாது.
குளிர்ச்சியிலையும் ஏசியை மிஞ்சின குளிர்ச்சி இந்த கரையான் புத்துக்குள்ளதான் இருக்கும். தெரியுமானே?
தெரியாத.
அதான் உண்மை.
சரி, கோழி வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு நீங்கள் ஒரு மெசேஜ் எப்படி தானே?
ஆமா, இது வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன், அதனால சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்படிப்பட்டதுதான் இருக்கு. இந்த மாதிரி இது ஒரு சாக்குக்கு போல இதுலதான் இருந்திருக்கு.
அவைய பெரிய கோழி போடுறாங்க.
ஐயோ தப்புன்றா எங்க?
பாரு,
நீ தப்புன்ட்ட ஃபுல்லாமே.
நம்மளை ஏமாத்திட்டாங்க.
நீ இதுதான் வந்து இப்ப முதல்ல எடுத்துருக்கணும்.
பெரிய கோழிக்குன்னு இருக்குதுங்க.
நான் தோழி கட்டா
அங்க இருக்காது, அங்க
எடு எடு.
சரி சொத்த அதை எடுத்துக்க, கொத்தனா சொத்திர எடுத்துக்க, அதான் இருக்குல்ல.
இருக்காது, அங்க இருக்காது.
எடுப்பா எடுப்பா.
நீ வந்தவொடனே இதை காய வச்சிருக்கலாம் அழகா.
பெரிய கோழிக்குன்னு வழங்குமா அது?
ஏன் பெரிய கோழி மட்டும் கோழி இல்லையோ?
அது பச்சை குஞ்சு போட்டுறது, பெரிய குஞ்சு போடுறாங்களா? இங்கதான் அடுக்கடுக்கா இருக்காவ தாரசிங்கம்.
உங்ககிட்ட என் பெரிய கோழி சாப்பிட்டே இதுல என்னன்னே தெரியாது எங்களுக்கு.
அப்ப திங்காது.